இந்தியா, ரஷ்யா, சீனா கூட்டணி சேர்ந்தால் ரஷ்ய அதிபரின் ஓபன் டாக், வெளியுறவுத்துறை போட்ட மாஸ்டர் பிளான். உக்ரைன் உடனான போரை முடிவுக்கு கொண்டு வர பிரதமர் மோடி முயற்சி எடுத்து உக்ரைனும் அதற்கு ஒத்துழைத்தால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ரஷ்யாவும் தயங்காது என அந்நாட்டின் அதிபர் vladimir putin தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என்று ரஷ்ய அதிபர் vladimir putin தெரிவித்துள்ளார். இந்த மூன்று நட்பு நாட்டு தலைவர்களையும் நம்புகிறோம். சுமூகமான ஒரு முடிவை எட்ட இவர்களின் பங்களிப்பு அத்தியாவசியமானது என்று அவர் தெரிவித்த கருத்து பேசுபொருளாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளை தாண்டியும் தொடர்கிறது. உக்ரைனுக்கு அமெரிக்க தலைமையில் மேலை நாடுகள் ஆயுதங்களும் நிதியும் அளித்து வருகின்றன. ரஷ்யாவுக்கு எதிராக அவை பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளன. அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளின் உயர் தலைவர்களின் குறுக்கீடு காரணமாகவே போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவில்லை. ரஷ்யா தோல்வி அடைய வேண்டும் என அவர்கள் விரும்பியதால் ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டாம் என்று அவர்களுக்கு உத்தரவு வழங்கப்பட்டது. அதன் காரணமாகவே போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரவில்லை என்று ரஷ்ய அதிபர் கூறினார். ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என்றும் vladimir putin தெரிவித்துள்ளார். விளாடிமிர் புட்டினின் இந்த கருத்து பிரதமர் நரேந்திர மோடியின் மாஸ்கோ மற்றும் கீவ் பயணத்தை தொடர்ந்து வெளியாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் நல்லுறவு பாதிக்காத வகையில் இந்தியா இந்த பிரச்சனையில் விலகி நின்றது. அமெரிக்காவின் ஆட்சேபத்தை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவிடம் மலிவு விலையில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. இது அப்பட்டமான ரஷ்ய ஆதரவு நிலைப்பாடு என்று மேலை நாடுகள் விமர்சனம் செய்வதை மோடி அரசு கண்டுகொள்ளவில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், எங்கள் நாட்டிற்கு எது நன்மையோ அதைத்தான் நாங்கள் செய்கிறோம், மேலை நாடுகள் இதில் கருத்து சொல்ல என்ன இருக்கிறது என்பதை பட்டண போட்டுரைத்தார். இந்த நிலையில் ஜூலை மாதத்தில் பிரதமர் மோடி ரஷ்யா சென்றார். அதிபர் புட்டினை சந்தித்து பேசினார். உக்ரைன் உடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும்படி வலியுறுத்தினார். எந்த பிரச்சனைக்கும் போர்க்களத்தில் தீர்வு காண முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். மேலை நாடுகளை முழுவதுமாக பகைத்துக் கொண்ட நிலையில் இந்தியாவின் நட்பை இழக்க புட்டின் தயாராக இல்லை. இதையடுத்து கடந்த மாதம் உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். நேரத்தை வீணடிக்காமல் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும்படி வலியுறுத்தினார். அதற்கு தேவையான உதவிகளை செய்ய இந்தியா தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்தார். ஜெலன்ஸ்கி இந்தியாவை தவிர வேறு யாராலும் இந்த போரை நிறுத்த முடியாது என்பதை உணர்ந்தே இருந்தார். இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. பிரதமரின் இருநாட்டு பயணத்திற்கு பிறகு புட்டின் மற்றும் ஜெலன்ஸ்கி தரப்பில் ஏற்பட்டுள்ள இணக்கமான முடிவையே இது காட்டுகிறது. இந்தியா மத்தியஸ்தம் செய்தால் ஒழிய போர் முடிவுக்கு வர வாய்ப்பில்லை என பல சர்வதேச அரசியல் நிபுணர்களும் கூறி வந்த நிலையில் அக்கருத்தை உண்மையாக்கும் விதமாக வெளியாகியுள்ளது ரஷ்ய அதிபரின் இந்த அறிவிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. மேலை நாடுகள் விரும்பாத ஒரு சம்பவம் என்றால் அது இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து பலம் பெறுவதைத்தான். இந்த பிராந்தியத்தில் உள்ள இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து விட்டால் மேலை நாடுகளின் கொட்டம் அடங்கிவிடும் என்பதால் இந்த நாடுகளுக்குள் புகைச்சலை ஏற்படுத்தவே அவை விரும்புகின்றன என்பது வரலாறு. ஆனால் காலம் அந்த நிலையை மாற்றுகிறது என்கின்றனர் துறைசார் வல்லுநர்கள்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.